உலகத் தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். கடந்த சில வாரங்களாவே ஈவே ராமசாமி நாயக்கர் பற்றிய விவாதங்கள் தான் தமிழ்நாட்டில் பேசு பொருளா இருக்கு. ஒரு பக்கம் ஈவேரா தமிழர்களுக்கும் தமிழுக்கும் பெருசா எதுவும் செய்யல, மற்ற தலைவர்கள் எப்படி போராடினாங்களோ அது போலதான் ஈவேராவும் போராடினாரு அப்படின்னு நாம் தமிழர் கட்சியினர் தொடர்ந்து பரப்புரை செஞ்சுட்டு வர்றாங்க. இன்னொரு பக்கம் ஈவேரா மட்டும் இல்ல அப்படின்னா இன்னைக்கு தமிழ்நாடே இப்படி இருந்திருக்காது, தமிழ்நாட்டுல எல்லாருமே கையில குச்சி வச்சுக்கிட்டு கோவணம் கட்டிட்டு மாடு மேய்ச்சிட்டு இருந்திருப்பாங்க அப்படின்னு நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக தொடர்ந்து பரப்புரைகளை செஞ்சுட்டு வர்றாங்க. அதுலயும் குறிப்பா விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான திருமாவளவன் seeman ஆபத்தான அரசியலை செய்கிறார் அப்படின்னு பேசியிருக்காரு. இப்படி ஈவேரா பேசினதை எடுத்து பேசினதுக்கே கொதிச்சிட்டு இருக்காங்க ஈவேராவோட அடிப்பொடிகள். ஆனா ஈவேரா அப்படிலாம் ஒன்னும் புனித பிம்பம்லாம் கிடையாது, அவரு மாமனிதரோ விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவரோ கிடையாது அப்படின்னு 2002 2003 காலகட்டத்திலேயே விசிகாவின் தாய்மண் இதழில் கிட்டத்தட்ட 9 கட்டுரைகளை எழுதியிருக்காரு இன்றைய விசிகாவின் பொதுச் செயலாளரும் எழுத்தாளருமான ரவிக்குமார். இந்த பதிவுல பெரியார் ஒரு மறுபரிசீலனை அப்படிங்கிற தலைப்புல ரவிக்குமார் எழுதின கட்டுரைகளை பத்தியும் அதுல ஈவேராவை பத்தி அவர் என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு தான் விரிவா பார்க்க போறோம். எனவே கண்டிப்பா முழுமையா அந்த பதிவை பாருங்க.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
பெரியாரை பற்றி எங்கள் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமான தமிழ்மண் மாத ஏட்டிலே அப்போது எங்கள் கட்சியுடைய பொதுச் செயலாளர் அல்ல தோழர் ரவிக்குமார், அவர் கட்சி ஆதரவாளர் என்கிற மனநிலையில் இருந்தவர். அவர் பெரியாரை பற்றி எழுதிய விமர்சனங்கள் பெரியார் இயக்கவாதிகளை ஆத்திரப்படுத்திவிட்டது. பெரியார் இயக்கத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக அணிதிரண்ட போது அவர்களோடு சேர்ந்து கொண்டு விடுதலை சிறுத்தைகளையும் திருமாவளவனையும் மூர்க்கமாக எதிர்த்தார்கள் அருந்ததியர் அமைப்பை சார்ந்தவர்கள். மிக கேவலமாகவும் கொச்சையாகவும் விமர்சனம் செய்தார்கள். பெரியாரை பற்றி திருமாவளவன் பேசவில்லை, பெரியாருடைய அரசியலை பற்றி விடுதலை சிறுத்தைகள் விமர்சனம் செய்யவில்லை. ஆனால் அது அதிகாரப்பூர்வமான ஏடு, அதிலே சில விமர்சன கட்டுரைகள் இடம்பெறலாம் என்ற அடிப்படையில் நாங்கள் வைத்தோம். பெரியாரை கொச்சைப்படுத்த வேண்டும் என்பதற்காக அல்ல. ஆனால் தலித்துகளுக்கும் பெரியாருக்குமான உறவு என்ன என்பதை பற்றி அவர் சொல்லுகிற போது பெரியாரை அவர் விமர்சிக்க வேண்டிய நிலை வந்துவிட்டது. உடனே நான் அதை நிறுத்திவிட்டேன். பெரியார் இயக்கம் தரப்பிலிருந்து எதிர்ப்பு வந்த உடனே, ஏனென்றால் நான் அடிப்படையிலே பெரியார் இயக்கத்தை உள்வாங்கியவன், பெரியார் அம்பேத்கர் கொள்கைகளை உயிர் மூச்சு கொள்கையாக எடுத்துக்கொண்டு போராடி கொண்டிருப்போம். ஆக அந்த விமர்சனங்களை பொறுத்துக் கொள்ள முடியாத பெரியார் இயக்கவாதிகள் விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக செயல்பட்டார்கள் என்பதை விட திருமாவளவனுக்கு எதிராக செயல்பட தொடங்கினார்கள். அப்போது அருந்ததியர் அமைப்புகளை அவர்கள் பயன்படுத்திக் கொண்டார்கள். அருந்ததியர் இயக்கங்களின் மேடைகளிலே எங்களை பற்றி அவர்களை விட்டே தூண்டிவிட்டு பேச வைத்து திருமாவளவன் தான் எதிரி, பல்லனும் பறையனும் தான் சக்கிலியனுக்கு எதிரி என்று மேடைக்கு மேடை சாதி இந்துக்களை பற்றி பேசுவதை விட, சாதி வன்கொடுமைகளை பற்றி பேசுவதை விட எங்கள் சமூகத்தின் முதல் எதிரிகள் பல்லனும் பறையனும் தான், திருமாவளவன் எங்களுடைய எதிரி என்று பேசினார்கள். இதையெல்லாம் மனதில் வைத்து தான் உங்களிடத்தில் நான் சொன்னது. இந்த ஒற்றுமை ஒருங்கிணைப்பு முயற்சி என்பது வெற்றி பெற முடியாத அளவுக்கு இருப்பதற்கு நம்முடைய இயக்க தலைமைகளும் காரணமாக இருக்கின்றன.
கடந்த 2006ஆம் ஆண்டு ரீரீடிங் பெரியார், அதாவது பெரியார் ஒரு மறுவாசிப்பு அப்படிங்கிற தலைப்புல ஆங்கிலத்துல ஒரு கட்டுரை எழுதியிருந்தாரு ரவிக்குமார். அதுல சோதனை குழாய் குழந்தையை கண்டுபிடித்தவர் யார் என்று ஒருவரை கேட்டால் அது ஒரு மேற்கத்திய விஞ்ஞானியாக கருதப்படும். ஆனால் இந்த அறிவியல் அதிசயத்துக்கு பெரியார் தான் காரணம் என்று தமிழர் ஒருவர் முரண்படுவார்.
அதே பாணியில் தமிழ் கலாச்சாரத்தில் நவீனத்தை அறிமுகப்படுத்தியவர் யார் என்று கேட்டால் அவர் மீண்டும் பெரியார் என்று பெயரிடுவார். இப்படி பலவற்றிற்கு அவர்தான் காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் முக்கியமானது தீண்டத்தகாதவர்களின் மீட்பர் என்பதாகும். அனைத்து விதமான சிலை வழிபாடுகளுக்கும் எதிராக பெரியாரை எதிர்ப்பு தெரிவித்த போதிலும் தமிழ்நாட்டில் பெரியார் வழிபாட்டின் பரவலான கலாச்சாரத்தை இது காட்டலாம். ஆனால் அவர்களுடைய கடவுளை நம் கடவுள் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டுமா என்று விவாதம் செய்வதற்கு பதிலாக பெரியார் தீண்டத்தகாதவர்களின் மீட்பராக கருதப்படுவதற்கு தகுதியானவரா என்பதுதான் கேள்வி அப்படின்னு எழுதி அந்த கட்டுரையில தொடர்ந்து ஈவேரா தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு என்ன செஞ்சாரு அப்படிங்கிறத பத்தி தெளிவா எழுதியிருப்பாரு. இந்த கட்டுரை 2002 ஜூன் முதல் பிப்ரவரி 2003 வரைக்கும் விசிகாவின் இதழான தாய்மண்ல அவர் எழுதிய கட்டுரைகளின் சுருக்கம். அவர் எழுதிய முதல் கட்டுரை ஜூன் 2002 வெளிவந்தது. ஆனா அந்த கட்டுரை தாய்மண் இணையத்துல கூட கிடைக்கல. அதை தவிர மற்ற எல்லா இதழும் தாய்மண் இணையதளத்துல இருக்கு. இதுவே அந்த கட்டுரையை படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தை தூண்டிச்சு. இப்படி ஜூன் 2002 அவரோட முதல் கட்டுரை ஈவேரா பத்தி எழுதின பிறகு பல பெரியாரிஸ்டுகள் அவரை கடிச்சு கொதற ஆரம்பிச்சிருக்காங்க போல. அதனால ஜூலை மாசம் ரெண்டாவது கட்டுரையில் அவர் என்ன எழுதுறாருன்னா, பெரியாரை பற்றி பேச ஆரம்பித்ததும் வினோதமான எதிர்வினைகள் வர தொடங்கியுள்ளன. அவர் உடைத்து நொறுக்கிய விக்கிரகங்களில் ஒன்றாக அவர் மாற்றப்பட்டிருப்பது வேதனை தருகிறது. கால் மார்க்ஸை விமர்சித்தால் கூட இவ்வளவு எதிர்ப்பு வந்திருக்காது. பெரியாரை விமர்சித்தால் தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் ஒற்றுமை குலைந்துவிடும் என சில நண்பர்கள் கவலை தெரிவிக்கிறார்கள். அவர்களது கூற்றின் உள்ளீடாக இருப்பதென்ன? பெரியார் பிற்படுத்தப்பட்டவர்களின் பிரதிநிதி என்பதுதானே. அந்த நண்பர்களிடம் நான் வெளிப்படையாக ஒன்றை கேட்க விரும்புகிறேன். தாழ்த்தப்பட்டோரும் பிற்படுத்தப்பட்டோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய பேராசையும் கூட. ஆனால் கோட்பாட்டளவில் நாம் ஏற்கிற இந்த ஒற்றுமையை கிராமங்களில் நடைமுறைப்படுத்த தடையாக இருப்பது எது? அங்கே சாதியை காப்பாற்றுகிறவர்கள் யார் அப்படிங்கிற கேள்வியை முன்வச்சு பல்வேறு எடுத்துக்காட்டுகளையும் சொல்லியிருக்காரு. உடனே பெரியாரிஸ்டுகளோ அவர்கிட்ட, அம்பேத்கர் மீது மிகுந்த மதிப்பு வைத்திருந்தவர் பெரியார், அவரது எழுத்துக்களை பேச்சுக்களை இங்கே தமிழில் அறிமுகம் செய்தவர், தனி வாக்காளர் தொகுதி முதல் இந்து சட்ட மசோதா வரை அம்பேத்கரை ஆதரித்து நின்றவர். அப்படி இருந்த பெரியாருக்கும் அம்பேத்கருக்கும் இடையே பிரிவினையை உண்டாக்குவது சரிதானா என்று சில நண்பர்கள் கேட்கிறார்கள். பெரியாரும் சரி, பெரியாரது இயக்கமும் சரி, அம்பேத்கரது நடவடிக்கைகள் தங்களுக்கு உடன்பாடாக இருந்தபோதுதான் அவரை பாராட்டினார்கள், அல்லாத போது அவரை கடுமையாக விமர்சித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சில உதாரணங்களையும் சொல்றாரு. அதாவது நீதி கட்சி திராவிடர் கழகம் அப்படின்னு பெயர் மாற்றிய போது அதுல விருப்பம் இல்லாத சில பேரு ஜஸ்டிஸ் கட்சி அப்படின்னு பழைய பேர்லயே கட்சி ஒண்ணு நடத்திட்டு வந்திருக்காங்க. அந்த சமயத்துல, அதாவது 1944 சென்னைக்கு வந்த அம்பேத்கர் பெரியாரை மதித்து நடக்கும்படி அவங்கள்ட்ட சொல்லியிருக்காரு. இதனால மனம் குளிர்ந்து போன பெரியாரும் அவரோட ஆதரவாளர்களும் அம்பேத்கரை புகழ்ந்து எழுத ஆரம்பிச்சிருக்காங்க.
நம் எதிரிகள் அவரை சர்க்கார் தாசர் என்று சொல்லக்கூடும். அதை பற்றி அவர் சிறிதும் பயப்படவில்லை. இந்த பதவிக்கு நான் வந்ததின் பயனாய் என் இன மக்களின் நலத்துக்கு இப்பதவியை பயன்படுத்த முடியுமானால், என் இன மக்களுக்கு ஏதாவது செய்ய முடியுமானால் நான் இதில் இருப்பேன், இல்லாவிட்டால் நான் வெளியே வந்து விடுவேன் என்று சொன்னார் அப்படின்னு அம்பேத்கரை பாராட்டி குடியரசுல தலையங்க எழுதியிருக்காங்க. அதே நேரத்தில் 1947 தமிழகத்தில் இருந்த தாழ்த்தப்பட்ட தலைவர்கள் சிலர் திராவிட கழகத்தை விமர்சித்திருக்காங்க. அதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமா காங்கிரஸ் இன்று நமது அம்பேத்கரை அடக்கிவிட்டது, இவரும் அத்துடன் உறவு கொண்டு விட்டார் அப்படின்னு சொல்லி அம்பேத்கரை வடநாட்டு அம்பேத்கர் அப்படின்னு எழுதினாரு ஈவேரா. தீண்டாதாருக்கு தாமே ரட்சகன் என்பதான தோற்றத்தை ஏற்படுத்துவதே பெரியாருக்கும் அவரது இயக்கத்தாருக்கும் நோக்கமாயிருந்தது. தீண்டாத மக்களுக்கு கொள்கையோ இயக்கமோ தலைவர்களோ இருப்பதை அவர் ஏற்கவில்லை. தீண்டாத மக்கள் பெருந்தன்மையோடு தமது மாநாடுகளில் பெரியாரை அழைத்து பேச வைத்த நேரத்திலும் உங்களுடைய இந்த இழிநிலை, கடைநிலை, தடைநிலை நீங்க வைக்க இன்று உங்கள் வசமோ அல்லது உங்களுக்காக பாடுபடுகிற வேறு யார் வசமோ எவ்வித சாதனமும் திட்டமும் முயற்சியும் இல்லை அப்படின்னு பேசியிருக்காரு. பெரியாரின் கூற்றுப்படி பார்த்தால் தீண்டத்தகாத மக்கள் தங்களது இழிநிலையை எதிர்த்ததில்லை, போராடியதில்லை. அவர்களுக்கு கொள்கையோ இயக்கமோ ஒருபோதும் இருந்ததில்லை. அவர்களுக்கு தலைவர்கள் இருந்ததில்லை. சாதி தீண்டாமை தோன்றியதிலிருந்தே அதே நிலைதான் என்று ஆகிறது. ஆனால் உண்மை அதுதானா? தீண்டாத மக்களுக்கென்று இயக்கமோ தலைமையோ இருந்ததில்லை என்ற பொய்யை திரும்ப திரும்ப கூறி அந்த தீண்டாத மக்களில் சிலர் ஏற்றுக்கொள்கிற நிலையையும் பெரியார் உண்டாக்கினார். அதன் இன்னொரு புறமாக தாமே அவர்களது இரட்சகன், தமது இயக்கமே அவர்களுக்கு காவலன் என்று நம்ப வேண்டிய நிலைக்கு தீண்டாதாரை தள்ளினார் அப்படின்னு ஈவேரா மேல காட்டமான விமர்சனத்தை முன்வைக்கிறாரு ரவிக்குமார். ஒரு வகையில பார்த்தா அவர் சொல்றது உண்மைதான். எப்படி தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராட வேறு யாருமே இல்லை, நான் தான் அவங்களுக்காக போராடுறேன் அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைச்சாரோ அதே போலத்தான் தமிழர்களுக்காக போராடியவன் கன்னடனாகிய நான் தான், உங்கள் தமிழ் தலைவர்கள் எல்லாம் எங்க போயிருந்தாங்க அப்படின்னு சொல்லி தமிழர்களுக்காக போராடியதும் நான் தான் அப்படின்னு அந்த பிம்பத்தை அவரே கட்டமைச்சிட்டு வந்திருக்காரு. இப்படி இரண்டாவது கட்டுரை வெளிவந்த பிறகு பெரியார் வழிபாட்டாளர்கள் இப்போது தமது தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள். நக்கீரன் பத்திரிகையில இந்த கட்டுரையை குறிப்பிட்டு ஈவேரா அன்னைக்கு அப்படி சொன்னதுக்கு பல்வேறு காரணங்கள் இருந்திருக்கு அப்படின்னு வழக்கம் போல முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கும் விளக்கம் கொடுக்கிறாரு ரவிக்குமார். சரி, அவர்கள் சொல்லும் காரணங்களை பார்ப்போம். தேர்தலில் ராஜாஜியை திமுக ஆதரித்தது, திமுகவுக்கு தாழ்த்தப்பட்டவர்கள் வாக்களித்தனர், எனவே பெரியார் அவர்களை திட்டினார் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களோட வாதத்தின்படி 1962 மட்டும்தான் பெரியார் சிறுபான்மையினரை விமர்சித்தாரா, மற்றபடி பாராட்டியே வந்திருக்கிறார் என்கிறார்கள். அது உண்மைதானா? நான் முன்பு சுட்டிக்காட்டியிருந்தது பெரியார் 1963 விடுத்த பிறந்த நாள் செய்தி. அதில்தான் பார்ப்பனர், நம்மில் கீழ்த்தர மக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் ஆக இன்று நமக்கு சமுதாய எதிரிகளாக இந்த 4 கூட்டங்கள் இருக்கின்றன என பெரியார் குறிப்பிட்டிருந்தார். அதற்குத்தான் இந்த அறிஞர் பெருமக்கள் வரலாற்று காரணங்களை கண்டுபிடித்து வக்காலத்து வாங்குகிறார்கள். பெரியார் தன்னுடைய 76வது பிறந்த நாள் செய்தியில், அதாவது 1954 சொல்வதை கொஞ்சம் பாருங்கள். இப்போது வெள்ளையன் ஆட்சி ஒழிந்து விட்டது, இந்தியன் ஆட்சி என்று ஒன்று ஏற்பட்டு விட்டது.
அதோடு நாடும் பல விதத்தில் வடநாடு தென்னாடு என பிரிந்து விட்டது. அது மாத்திரமே அல்லாமல் மொழிவாரி நாடு எனும் பெயரால் ஆந்திர நாடும் தமிழ்நாட்டை விட்டு பிரிந்து விட்டது. இதனால் ஆந்திரர்கள் தொல்லை அரசியலிலும் உத்தியோகங்களிலும் ஒரு அளவுக்கு ஒழிந்து விட்டது என்றாலும் கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள், மலையாளிகள், கர்நாடகர்கள் என்பவர்களது தொல்லை அரசியல் ஆதிக்கத்திலும் உத்தியோகத்திலும் ஒழிந்த பாடில்லை அப்படின்னு எழுதியிருக்காரு. சிறுபான்மையினரை பற்றிய எதிரான அபிப்பிராயம் எப்போதும் பெரியாரிடம் இருந்தே வந்திருக்கிறது. அதன் தொடர்ச்சியை தான் பாஜகவுடன் போட்டி போட்டுக்கொண்டு சங்கமிக்கும் திராவிட கட்சிகளிடம் இப்போது நாம் பார்த்து வருகிறோம். அந்த விதத்தில் பெரியாரின் சரியான வாரிசுகளாகவே இன்றைய திராவிட கட்சிகளின் தலைவர்கள் விளங்குகின்றனர். இதை காண மறுத்து ஏதோ மஞ்சள் துண்டு போட்டதால் கருணாநிதி பிற்போக்குவாதியாகிவிட்டார், கருப்பு சட்டை போட்டதால் இன்னொருத்தர் புரட்சிக்காரராகிவிட்டார் என்பது பித்தலாட்டமே ஆகும் அப்படின்னு ஈவேரா தன்னோட இறுதி மூச்சு வரைக்குமே சிறுபான்மையினருக்கு எதிராக இருந்தார் அப்படின்னு ஆதாரத்தோடு எழுதியிருக்காரு ரவிக்குமார். அது மட்டும் இல்லாம பார்ப்பனர் அல்லாதவர்களின் உரிமைகளை வென்றெடுக்க பெரியார் உபயோகித்த பெரும்பான்மை என்னும் கருத்தாக்கம் தற்போது இந்துத்துவவாதிகள் முன்வைக்கும் பெரும்பான்மை என்ற கருத்தாக்கத்தோடு பெருமளவில் ஒத்துப்போவதையே நான் கவனப்படுத்த விரும்புகிறேன். இரண்டிற்கும் இடையே இருக்கும் முக்கியமான வேறுபாடு பார்ப்பனரை உள்ளடக்குவதா கூடாதா என்பதுதான் அப்படின்னு ஈவேராவோட பெரும்பான்மைவாத கொள்கை இந்துத்துவவாதிகளின் பெரும்பான்மைவாத கொள்கையோடு ஒத்துப்போகுது. என்ன ஒரே வித்தியாசம், இந்துத்துவவாதிகள் பிராமணர்களை உள்ளடக்கியிருப்பாங்க, பெரியாரின் கொள்கைகள் பிராமணரை சேர்த்துக்காது, அவ்வளவுதான் அப்படின்னு ஈவேரா மேல மிக கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாரு ரவிக்குமார். அதே கட்டுரையில தொடர்ந்து இந்து மதத்தில் எத்தனையோ சீர்திருத்தவாதிகள் தோன்றியிருக்கிறார்கள். அப்படியான சீர்திருத்தவாதிகளில் ஒருவராகவே பெரியாரை என்ன தோன்றுகிறது. காந்தியின் சீர்திருத்த திட்டம் எப்படி மோசடியானது என்பதை அம்பேத்கர் தனது காலத்திலேயே காந்தி இருக்கும் போதே அம்பலப்படுத்தி காட்டிவிட்டார். அதை முன்னுதாரணமாக கொண்டு இங்கு பெரியாரும் விமர்சிக்கப்பட்டிருக்க வேண்டும். அம்பேத்கர் போல பெரிய ஆய்வு நூல் ஒன்றை எழுதி இங்குள்ள தலித் தலைவர்கள் முன்வைக்காவிட்டாலும் கூட பெரியாரை அவரது இயக்கத்தின் போலித்தனங்களை தம்மால் முடிந்த அளவிற்கு விமர்சித்தே வந்துள்ளனர். அவற்றை இப்போதாவது ஆவணப்படுத்தியாக வேண்டும். தலித் பத்திரிகைகள் அதற்கான வெளியை ஏற்படுத்தி தர வேண்டும் அப்படின்னு அந்த கட்டுரையை முடிக்கிறாரு. இப்படியெல்லாம் எழுதினோன்னே இந்த பெரியாரிஸ்டுகள் துடிச்சு போய் ஈவேரா தான் சாதியை ஒழிக்க போராடினாரு, இங்கிருந்து வைக்கம் வரைக்கும் போய் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடி வைக்கம் வீரர்னு பட்டம் வாங்கியிருக்காரு, அவரை போய் இப்படி சொல்றீங்களே அப்படின்னு சப்பக்கட்டு கட்டியிருக்காங்க. அவங்களோட அந்த பொய் பிரச்சாரத்துக்கு தன்னோட அடுத்த கட்டுரையில பதிலளிச்சிருக்காரு ரவிக்குமார். அதாவது ஒரு ஈழவர் ஒரு நம்பூதிரியிடமிருந்து 30 அடி தூரம் தள்ளி நிற்க வேண்டும், ஒரு நாயரிடமிருந்து 18 அடி தூரம் தள்ளி நிற்க வேண்டும் என விதிக்கப்பட்டிருந்தது. மிக குறைந்த கூலிக்கு மிகவும் கடினமான வேலைகளை அவர்கள் செய்து வந்தனர். இப்படி தீண்டாமை கொடுமைக்கு உள்ளானாலும் அவர்கள் தாழ்த்தப்பட்ட சாதியினர் அல்ல. திருவாங்கூரில் இருந்த தாழ்த்தப்பட்ட சாதியினர் பறையர், பள்ளர், புலையர், குறவர் ஆகியோர் ஆவர். நம்பூதிரிகளும் நாயர்களும் நமக்கிழைத்த கொடுமையை ஈழவர்கள் இந்த தாழ்த்தப்பட்ட சாதியினருக்கு இழைக்க தவறவில்லை. ஒரு புலையர் ஒரு ஈழவரிடமிருந்து 12 அடி தூரம் தள்ளி நிற்க வேண்டும் என விதிக்கப்பட்டிருந்த உண்மையே இதற்கு சான்றாகும் அப்படின்னு ஒரு புது கோணத்தை முன்வைக்கிறாரு ரவிக்குமார். ஈழவர்கள் என்ற பிற்படுத்தப்பட்ட சாதியினருக்காக நடந்த சத்தியாகிரகத்தை ஏதோ தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக நடந்த போராட்டம் போல பெரியார் பக்தர்கள் சித்தரித்து வருகின்றனர். பெரியார் தீண்டாத மக்களுக்காக போராடியது உண்மை என்றால் அவரது ஊரிலேயோ சுற்றுப்புற ஊர்களிலேயோ அந்த போராட்டத்தை அவர் தொடர்ந்திருக்க வேண்டும் அல்லவா? 1929 திருச்சியில் பேசும்போது அவர் குறிப்பிட்டுள்ள தகவலை பார்த்தால் அவரது ஊர் பக்கம் தீண்டாமை மிக மோசமாக இருந்தது தெரிகிறது. அவர் கூறுகிறார், இந்த ஊர்களில் எப்படியோ எனக்கு தெரியாது, எங்கள் ஊர்களுக்கு பக்கத்தில் மாடு குளிப்பாட்டும் குட்டையிலும் பயிர்களுக்கு தண்ணீர் பாய்ச்சும் கிணற்று வாய்க்காலிலும் கூட இந்த வகுப்பாரை, அதாவது தீண்டாதாரை தண்ணீர் எடுக்க விடுவதில்லை என்று தெரிவிக்கிறார். அந்த இழிநிலையை நீக்க அவர் ஏதேனும் செய்தாரா? தாழ்த்தப்பட்டோருக்காக பெரியாரின் முன் முயற்சியில் ஒரு போராட்டமும் நடத்தப்பட்டதில்லை. அவர்கள் துன்புறுவது கண்டு அவர் மனம் பதைத்ததும் இல்லை. சாதி கொடுமையால் அல்லூற்ற தீண்டாத மக்களுக்கு பெரியார் சொன்ன தீர்வு என்ன தெரியுமா? உங்களை யாராவது கிராமவாசிகள் துன்புறுத்தினால், இழிவாய் நடத்தினால் எதிர்த்து நிற்க வேண்டும். முடியாவிட்டால் வேறு பட்டணங்களுக்கு குடியேறிவிட வேண்டும். அதுவும் முடியவில்லை என்றால் கொடுமையான மதத்தை உதறிவிட்டு சமத்துவமுள்ள மதத்திற்கு போய்விட வேண்டும். அதுவும் முடியாவிட்டால் வெளிநாடுகளுக்கு கூலிகளாக போய் உயிரையாவது விட வேண்டும் என்பதுதான் பெரியார் சொன்ன தீர்வு. வைக்கத்தில் தீண்டாமையை எதிர்த்து தாழ்த்தப்பட்டோரை காத்த இரட்சகனாக பெரியாரை போற்றும் அவரது பக்தர்கள் அந்த இரட்சகர் தமிழ்நாட்டில் அந்த திருவிளையாடலை ஒருபோதும் நிகழ்த்தாதது ஏன் என்று சொல்வார்களா? கூரை ஏறி கோழி பிடிக்காதவர்கள் வானம் ஏறி வைகுந்தம் போனது எப்படி அப்படிங்கிற காட்டமான கேள்வியோடு அந்த கட்டுரையை முடிக்கிறாரு ரவிக்குமார். தன்னோட அடுத்த கட்டுரையில இன்னொரு முக்கியமான விடயத்தை முன்வைக்கிறாரு ரவிக்குமார். அதாவது ஈவேரா பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக மட்டும்தான் போராடினாரு, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களையும் அவர் தள்ளி தான் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாரு. தீண்டாதார் மட்டுமின்றி மிக பிற்படுத்தப்பட்ட சாதியினரும் கூட சுயமரியாதை இயக்கத்திலிருந்து விலக்கப்பட்டு இருந்தனர். 1930களின் பின்பகுதியிலிருந்து தான் பெரியார் தனது ஆதரவு வட்டத்தை விரிவாக்க பல்வேறு அரசியல் தந்திரங்களை மேற்கொண்டார். அதன் விளைவாகவே மிக பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட வகுப்பு மக்களில் சிலர் அவரை ஆதரிக்க முன்வந்தனர். அந்த ஆதரவும் கூட மிக சொற்பமானதாகவே இருந்தது. தீண்டாதார் குறித்த பெரியாரின் அணுகுமுறை அரசியல் தந்திர வகைப்பட்டதாக இருந்ததால் அவர் தன்னை அறியாமல் பல இடங்களில் தனது மனதின் ஆழத்தில் இருந்த வெறுப்பை கக்க வேண்டியதாயிற்று. தாழ்த்தப்பட்டோர் பிரச்சனையில் பெரியாரது அணுகுமுறை முரண்பட்டிருக்க காரணம் அவ்வப்போது தாழ்த்தப்பட்ட சமூக தலைவர்கள் எழுப்பிய கேள்விகளை எதிர்கொள்ள முடியாமல் அவர் வெறுப்படைந்ததே ஆகும். வட ஆற்காடு மாவட்டம் பசுமாத்தூரில் 1948 ஜூன் மாதத்தில் நடைபெற்ற திராவிடர் கழக பொதுக்கூட்டம் ஒன்றில் பெரியார் பேசிய போது கூட்டத்தில் இருந்த ஒருவர், ஆதி திராவிடர்கள் திராவிடர் கழகத்தில் சேர்வதால் ஆதி திராவிடனுக்கு என்ன நன்மை என கேட்டார். அதற்கு பெரியார், ஆதி திராவிடர்கள் திராவிடர் கழகத்தில் சேருவதால் திராவிடர் கழகத்துக்குத்தான் என்ன நன்மை என்று மறுகேள்வி கேட்டார்.
இதே தொனியைத்தான் 1956 பெரியாரிடம் கேட்க முடிகிறது. மற்ற திராவிட மக்களுக்கு அவர்களால், அதாவது ஆதி திராவிடர்களால் ஆக வேண்டியது ஒன்றுமில்லை, ஆனாலும் நாம் எவ்வளவோ செய்தோம் என்று பெரியார் சொல்லும் போது அவரது உள்ளத்தின் அடி ஆழத்தில் இருந்த வெறுப்பு வழிந்தோடுவதை பார்க்கிறோம் அப்படின்னு ஈவேரா மேல மிக காட்டமான விமர்சனத்தை முன்வைக்கிறாரு ரவிக்குமார். இப்படியெல்லாம் எழுதின பிறகு பெரியாரிஸ்டுகள் கொதிச்சு போய் ரவிக்குமாருக்கும் விசிகாவுக்கும் தொல் திருமாவளவனுக்கு எதிராக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால டிசம்பர் மாதம் அவர் எழுதிய கட்டுரையில பெரியாரை மறுபரிசீலனை செய்வது அவரை நிராகரிக்க மட்டும்தானா, அவரிடமிருந்து எடுத்துக்கொள்வதற்கு எதுவுமே இல்லையா என கேட்கப்படலாம். அவரை முற்றாக நிராகரிப்பதில்லை எனது நோக்கம். அவரிடமிருந்தும் கற்க எவ்வளவோ உண்டு. சாதி இந்துக்களைப் போல வெறுப்பில் இறுகிய மனம் கொண்டவர்கள் அல்ல நாம். நாம் எங்கிருந்தும் கற்பதற்கு தயாராகவே இருக்கிறோம். அதில் பெரியாரும் விதிவிலக்கல்ல. இன்றைய சூழலில் பெரியாரை மறுவாசிப்பு செய்வது இந்துத்துவத்துக்கே வழிவகுக்கும் என்று சூத்திர அறிவுஜீவிகள் சொல்கிறார்கள். அவர்களது இந்த விமர்சனத்தில் இந்துத்துவா பற்றிய எச்சரிக்கையை காட்டிலும் நம்மை எப்படியாவது இந்துத்துவ ஆதரவாளராக காட்டிவிட வேண்டும் என்ற ஆத்திரமே மேலோங்கி இருக்கிறது. அவர்கள் சாதி இந்துவுக்கும் மத இந்துவுக்குமான உறவு பற்றி அறியாதவர்கள். சாதி இந்துவும் மத இந்துவும் தமது நட்பு முரண்களை ஒதுக்கி வைத்துவிட்டு உருவாகியுள்ள கூட்டணியே இந்துத்துவ ஆகும். அதற்கும் பெரியாரியத்துக்கும் உள்ள உறவை அடுத்த இதழில் பார்ப்போம் அப்படின்னு அந்த கட்டுரையை முடிக்கிறாரு. இப்ப எப்படி ஈவேரா விமர்சித்தாலே அவங்க உடனே இந்துத்துவவாதிகள், ஆரிய கைகூலிகள் அப்படின்னு சொல்றாங்களோ, இதையே தான் அவங்க 2002லயும் சொல்லிட்டு வந்திருக்காங்க. இதனால தான் பல பேர் இந்த பழிச்சொல்லுக்கு பயந்துகிட்டு ஈவேராவை விமர்சிக்காம இருந்திருக்காங்க. இந்துத்துவத்திற்கும் பெரியாரியத்துக்கும் உள்ள உறவை அடுத்த இதழில் பார்ப்போம் அப்படின்னு டிசம்பர் மாசம் அந்த கட்டுரையை முடிச்சவர் அதற்கு அடுத்த கட்டுரையில அதை பத்தி பெருசா எதுவுமே எழுதல. அதுக்கு இந்த பெரியாரிஸ்டுகள் கிட்ட இருந்து வந்த மிரட்டல் காரணமா கூட இருக்கலாம். ஈவேராவின் பேச்சுக்களிலிருந்தும் நடைமுறையிலிருந்தும் கற்பதற்கு எவ்வளவோ இருக்கிறது. குறிப்பாக அவரது குறியீட்டு எதிர்ப்பு போராட்ட பிரச்சார யுக்திகள் இன்றும் பின்பற்றக்கூடியவைதான். தமது நடவடிக்கைகளை பதிவுகளாக்கியதில் ஆவணப்படுத்தியதில் அவர் கடைபிடித்த அணுகுமுறை உதாரணமாக கொள்ளத்தக்கதாகும். பற்றற்ற நிலையையே அவர் எப்போதும் விரும்பி வந்திருக்கிறார். எளிமையான வாழ்க்கை விதிகளை கூட மதித்த பண்பு, உடலை அதன் உபாதைகளில் வெல்வதில் அவர் காட்டிய பிடிவாதம் என அவரிடமிருந்து நாம் பலவற்றை கற்றுக்கொள்கிறோம். அதே சமயம் அவரை ஒரு வழிபாட்டு பொருளாக ஆக்குவதில் நமக்கு உடன்பாடில்லை. அவரை ஒரு மாமனிதர் என சொல்வதிலும் நமக்கு தயக்கம் இருக்கிறது. ஈவேரா ஒன்றும் மாமனிதர்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி மாமனிதருக்கான வரையறையா அம்பேத்கர் குறிப்பிட்டுள்ளதை சொல்றாரு. சமூக நல இயக்கத்தால் மாமனிதர் உந்த பெற வேண்டும். சமுதாயத்தை தூய்மையாக்க சாட்டையாகவும் துப்புரவாளனாகவும் செயல்பட வேண்டும். பெரியார் சமூக நல இயக்கத்தால் உந்த பெற்றார். சமுதாயத்தை தூய்மையாக்க சாட்டையாகவும் இருந்தார். ஆனால் அவர் ஒரு துப்புரவாளனாக இருந்தாரா? இந்த கேள்விக்கு தயக்கமின்றி ஆம் என்று நம்மால் பதில் சொல்ல முடியவில்லை.
அவரது சாட்டையும் கூட சமுதாயத்தில் இடம் பார்த்துதான் பாய்ந்திருக்கிறது. நாணயமும் அறிவுத்திறனும் உள்ள ஒருத்தரை உயர்ந்த மனிதர் என்று கூறலாம், ஆனால் அவரை மாமனிதர் என்று சொல்ல முடியாது என அம்பேத்கர் கூறியதை இங்கு நினைவுபடுத்தி பார்க்கலாம். அப்படின்னு ஈவேராவை உயர்ந்த மனிதர் அப்படின்னு வேணா சொல்லிக்கலாம், ஆனா அவரு மா மனிதர்லாம் கிடையாது அப்படிங்கிறாரு ரவிக்குமார். இந்த தொடர் துவக்கப்பட்டதிலிருந்து தனிப்பட்ட முறையில் நானும் ஒட்டுமொத்த தலித்துகளும் பல்வேறு தாக்குதல்களுக்கு இலக்காக்கப்பட்டு வருகிறோம். சுயமரியாதையோடு கேள்வி கேட்பவனை தடுத்து ஆதிக்க சாதியினர் சமாதானம் பேசும் ஊர் பெருசுகளின் பணியை சில தலித் நண்பர்கள் செய்து வருகிறார்கள். இப்படி மறுபரிசீலனை செய்ய இப்போது என்ன தேவை என்ற மாபெரும் கேள்வியை அவர்கள் கேட்கின்றனர். இந்துத்துவத்தை வெறும் பார்ப்பன எதிர்ப்பின் மூலம் வீழ்த்துவிட முடியாது என்பதை பெரியாரியவாதிகள் உணர வேண்டும். பெரியாரை ஆதரித்துக் கொண்டே சாதி பற்றாளராகவும் இருப்பது எப்படி சாத்தியமாகிறது என்பதை அவர்கள் யோசித்து பார்க்க வேண்டும். இந்துத்துவத்தை வெறும் மதவாத எதிர்ப்பால் வீழ்த்திவிட முடியாது என்பதை இடதுசாரிகளும் உணர வேண்டும். இந்துத்துவ எதிர்ப்பின் மையமாக சாதி அமைப்பு பற்றிய விமர்சனம் முன்னெடுக்கப்பட வேண்டும். அதற்கு அயோத்திதாசரை போல அம்பேத்கரை போல உதவக்கூடியவர்கள் எவரும் இருக்க மாட்டார்கள். இந்த தொடர் முடிகிறது. ஆனால் பெரியார் மீதான தலித்துகளின் பரிசீலனை தொடர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு அந்த கட்டுரை மட்டும் இல்லாம அந்த தொடரையே முடிக்கிறாரு. இல்ல இல்ல முடிக்க வைக்கப்பட்டிருக்காரு ரவிக்குமார். இப்படி தங்கள்கிட்ட இருந்த அதிகார பலத்தை பயன்படுத்தி ஈவேரா பற்றி யார் பேசினாலும் அவங்க மீது ஆரிய கைகூலி, இந்துத்துவத்துக்கு துணை போகிறான் அப்படிங்கிற சேற்றவாரி இறைச்சிருக்காங்க இந்த பெரியாரிஸ்டுகள். இதுக்கு பயந்துகிட்டு தான் இத்தனை நாளா ஈவேரா மேல பல்வேறு விமர்சனங்கள் இருந்தாலும் யாரும் அதை வெளியில பேச துணியல. ஆனா சமூக ஊடகங்கள் நிறைந்த இந்த காலத்துல பெரியாரிஸ்டுகளால பெரியார் அப்படிங்கிற போலி பிம்பத்தை தொடர்ந்து காப்பாத்திக்க முடியல. உலகத்துல இருக்கிற எல்லா பெருந்தலைவர்களோட எழுத்துக்களும் பொது உடைமையாக்கப்பட்டிருக்கு. ஆனா ஈவேராவோட எழுத்துக்கள் மட்டும் இன்னமும் ஈவேரா மடம், அதாவது திராவிடர் கழகத்தின் கையில தான் இருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, அதை எல்லாத்தையும் பொதுவெளிக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஈவேரா மேல எல்லோருமே சேற்றை வாரி இறக்க ஆரம்பிச்சிருவாங்களோ, எங்க நாம கட்டி வச்சிருந்த போலி பிம்பம் உடைய ஆரம்பிச்சிருமோ அப்படிங்கிற பயம்தான். என்னதான் அவங்க மறைச்சு மறைச்சு வச்சாலும் சமீப காலமா ஈவேரா அப்படிங்கிற போலி பிம்பம் உடைஞ்சு நொறுங்க ஆரம்பிச்சிருக்கு. அதன் ஒரு தொடர்ச்சியா தான் பெரியார் மீது விமர்சனம் வைக்கிற Naam Tamilar கட்சியின் மீது பல்வேறு அவதூறுகளையும் ஒடுக்குமுறைகளையும் கட்டவிழ்த்து விடுறாங்க பெரியாரிஸ்டுகள் அப்படிங்கிற போர்வையில் இருக்கிற பிற மொழியாளர்கள். கூடிய விரைவில் தமிழர்கள் இதை புரிஞ்சுப்பாங்க. நன்றி, வணக்கம்.